ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, வர்ம தொக்கணம், வர்ம மசாஜ், அது மட்டும் இல்லாம வர்ம புள்ளிகளை பயன்படுத்தி வர்ம தடவுதல், இது எல்லாத்தையும் பார்க்க போறோம். இந்த வர்ம தடவுதல் என்பது ரொம்ப அற்புதமான விஷயம். அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நூற்றி எட்டு புள்ளிகளையும் நாம் இயக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல பிராணசக்தி உடம்புல அதிகமாக ஆரம்பிச்சிடும். இதை ஒரு பத் அதாவது சரியாக சொல்லணும்னா ஒரு நாற்பது நாளைக்கு ஒரு தடவை நாம் இந்த தடவு தடவுதல் முறையை நாம் தொடர்ந்து செய்யும் பொழுது நம்ம உடல்லையும் நம்முடைய மனதிலையும் நல்ல மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு வர்ம புள்ளிகளும் ஒரு அற்புதமான வர்ம புள்ளிகள். ஏன்னா நம்ம வர்ம தடவுதலை நம்ம பயன்படுத்தும் போது நிறைய நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மசாஜ் பண்ணுவாங்க. தாய் மசாஜ், அதுக்கப்புறம் ஸ்பானிஷ் மசாஜ், என்னென்னமோ சொல்லுவாங்க, புது புது விதமான மசாஜ். ஆனால் இந்த உலகத்தில் வர்ம தடவுதல் போல இந்த உலகத்தில் எந்த ஒரு மசாஜுமே இல்லை. ஏன்னா வர்ம தடவை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை, அதாவது ஒரு மசாஜ் நம்ம பண்ணுறோன்னா அது டைரெக்டாக உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை போய் தொடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வர்ம தடவுதல் தடவுதல் மூலமும் வ அந்த உள்ளே இருக்கக்கூடிய உள்ள புள்ளிகளை போய் தொடும். அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணப்படுத்தும். இப்போ ஒருத்தவங்களுக்கு டயபெட்டி இருக்குன்னா பான்கிரியாஸை நல்லா ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான வர்ம புள்ளிகள் இருக்கும் அந்த இடத்துல. அதை நம்ம செய்ய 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 அந்த பான்கிரியாஸுடைய உள்ளே இருக்கக்கூடிய உறுப்பு வந்து வலிமை பெறும். இப்போ உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் வலிமை பெறுறதுக்கு தேவையான வர்ம புள்ளிகளையும் நாம் பயன்படுத்தணும். நல்லா அதாவது வர்ம புள்ளிகளை தடவி வர்ம புள்ளிகளை நம்ம தடவுதல் தட்டி அதை பயன்படுத்தி முடித்த பிறகு ரொம்ப அதிகமாக பசி எடுக்கும், நல்லா தூக்கம் வரும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது ஹெல்த்தியாக இருக்கணும். Prevention is better than cure அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் வர்ம வர்ம தடவுதலை நம்ம வந்து பழகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வர்மத்தை வந்து நான் வந்து வர்ம தடவுதல் அப்படின்ற அந்த முறையை வந்து ஒரு எடுக்கிறேன். நம்முடைய அண்ணா நகரில் பெண்கள் பெண்களுக்கு பெண்கள், ஆண்களுக்கு ஆண்கள் இந்த வர்ம தடவுதலை, இந்த வர்ம சிகிச்சையை கொடுக்குறாங்க. உங்கள் பிரச்சனையோ மட்டும் இல்லாமல் உங்கள் உடல் ரீதியாக ஒரு ஓய்வு தேவை, நிறைய வேலை செய்கிறோம், இதுக்கு ஒரு ஓய்வு வேணும், நல்லா இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக வரலாம். உங்களுக்காக அண்ணா நகர், சென்னை அண்ணா நகரில் சிகிச்சை அளிக்கப்படும். பெண்களுக்கு பெண்கள் சிகிச்சை அளிப்பாங்க, ஆண்களுக்கு ஆண்கள். இது வந்து சிகிச்சைன்னு சொல்ல முடியாது, இது ஒரு prevention is better than cure, வர்ம தடவுதல். இதை நம்ம த தூண்டுறதுனால நம்ம உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். அனைவரும் வாருங்கள். Thank you very much. நன்றி.